மாமன் வீட்டில் மாப்பிளோட பார்க்க போகணும்னு கூப்பிட்டுருக்கோவ. இன்னைக்கு சாப்பாடு அங்கே முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் எப்படின்னா அங்கேருந்து மாப்பிளோட பார்த்ததுக்கப்புறம் மாப்பிள்ளை வீட்லேருந்து பொண்ணு வீட்டுக்கு பார்க்க வருவேன். நாளைக்கு சாப்பாடு இங்கே முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் கல்யாணம், அதுக்கப்புறம் நிச்சயதார்த்தம், அது இதுன்னு இருக்கும். இப்படியோ இந்த மாதத்தை ஓட்டிடலாம். அடுத்த மாதத்துக்கு என்ன பண்ணலாம் அது அப்புறம் பார்த்துப்போம். ஆனால் இந்த நெட்ட காலங்க என்ன பண்ணுறது, அவன் வேற சோறாக்களை கரியாக்களை கூட்டு பண்ணணும்னு வந்து போட்டு நம்மளை தூக்கி போட்டு ஈராங்குலையில மிதிப்பான். அவனுக்கு என்ன பண்ணுவோம், சாப்பி விட்டுட்டு ஏதாச்சும் எடுத்துட்டு வந்து கொடுத்துருவோம். சரி சரி. அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம், நாலு ப்ளவுஸ் எங்கள் கல்யாணக்கார வீட்டுக்கு போகிறதுக்கு எல்லா ப்ளவுஸ் எல்லாம் நம்ம வாங்கிடணும். எப்படியும் ஒரு ப்ளவுஸ்க்கு ஐநூறுரூவா போட்டணும். அந்த இது இது இதுன்னு நார்மலாக தச்சு தரேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து நல்லா டிசைன் கொடுத்தரணும். நல்லா டிசைனை கொடுத்து நல்லா தச்சு கொடுத்துட்டோம்னு வச்சுக்க, ஒரு ஜாக்கெட்டுக்கு ஐநூறுரூவா கணக்கு பண்ணி எப்படியும் ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு கணக்கு பண்ணி நம்ம தச்சு போடணும். தச்சு விட்டு அந்த காசை அப்படியே கொண்டை போட்டு நம்ம கொஞ்சம் காசு குழுலேருந்து எடுத்து வச்சிருக்கோம். எடுத்துகிட்டு வந்து ஒரே ஒரு ஆரன் மட்டும் வாங்கி போடணும். எப்படியாச்சும் பெல்ட் அடிச்சாச்சும் ஒரு ஆரன் வாங்கி போடணும். ஐயோ நினைச்சு பார்க்கும்போதே ஒரே சந்தோஷமா இருக்கு. Jolly jolly jolly. நம்ம அந்த ஆரனை வாங்கி போட்டு பார்த்தா எப்படி இருப்போம், ஒரு எப்படி இருப்போம் நினைச்சு பார்ப்போமா? காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி மணி. ஏய் தலை காலு புரியல தர மேல நடக்கிறேன். காசு பணம் துட்டு மணி மணி மணி. டேய் ஏய் கே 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 ஏய் என்ன அழகா இருக்கு. இந்த மாதிரி ஒரு நெக்லஸ் போட்டு நினைப்பா காட்டு, நெக்லஸ் போட்டு நினைப்பா காட்டுனா பேதியில போவானே. என்ன இந்த ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்கு நாலு முடி? என்ன கிறுக்குது, கோழி எதுவும் பிடிச்சி போச்சா என்னன்னு தெரியலையே. இந்த ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்கு. ஏய் இந்த நாலு முடி, ஏ நாலு முடி. What what what
வாத்தா வாத்தா. ஏ நாலு முடி, ஏ கிறுக்கு கிறுக்கு கோட்டி எதுவும் முடிச்சு போயிட்டான் உனக்கு இந்த ஆட்டம் ஆடிட்டு கிடக்குற?
ஐயா இவ்வளவு எப்போ வந்தாளுவ? நம்ம ஆடின ஆட்டத்தை எவ்வளோ பார்த்துருப்பாளுவளோ? பார்த்துருக்க மாட்டாளுவோ. பார்த்துருந்தா முதல்ல கூப்பிட்டுருப்பாளுவோ. இப்போதான் பார்த்துருப்பாளுவோ. இருக்கு என்ன பண்ணி தொலைய செத்தா நேரம் நம்மள ஒரு ஒரு ட்ரீம்ல மிதக்க ஒரு ஆளுவளா? எங்கே போனாலும் தொடப்பம் கட்டிட்டு வந்துருவாளுவோ. என்னதான் மோப்பம் பிடிக்கிற ஆளுவளோ தெரியல. மூக்குல கொல்லி வைக்க சே கருமத்தை.
என்ன நாலு முடி, என்ன ஆட்ட செந்தல் பறிக்குதே? என்ன உங்கள் வீட்டுக்காரர் எதுவும் அல்வா எதுவும் வாங்கி கொடுத்துட்டாரா? தின்னுபிட்டு ஒரே கிடக்க முடியாமல் முண்டிட்டு கிடக்குறீங்களா?
ஆட ஏன் சின்ன நீ வேற தொலை இருக்காத என்னட்ட வந்து நின்றுட்டு. ஏன்னா சும்மா ஒரு பாட்டு ஓடுனுச்சு, அதை பார்த்துட்டு எனக்கு ஆட்டம் கிளம்பிட்டு அதனால ஆடிட்டு கிடந்தேன். இங்கே எங்கே போந்தியா நீங்க? சரி உட்காருங்க உட்காருங்க. இவளை பார்த்த ஆட்டம் கிளப்புனாப்புல தெரியலையே, எதையோ நினைச்சு ட்ரீம் பண்ணிக்கிட்டு ஆடினாப்புல தானே இருக்கு. நம்ம வந்த அன்னைக்கு டூப்புறா டூப்பு நடக்கட்டும், என்னன்னு கண்டுபிடிப்போம். ஏ இட்டி விழுவானே இவளோட திரு தொலைவம்மா. என்னதான் கண்டுபிடிக்கிறாளோ தெரியல. இங்கேருந்து கிளம்பியார் ஆளுவா வீடு வீடா பேசுறதுக்கு. கதவை கதவை தட்டிட்டு வரக்கூடாது, நான் கொஞ்சம் உஷாரா இருப்பேன். திறந்த மணிக்கு வந்து நுழையிறாளுவோ. சி
என்ன நாலு முடி விளம்பராப்புல இருக்கு. அங்கிட்டும் இங்கிட்டும் ரெண்டு ரெண்டு முடி தொங்குது, மொத்தம் நாலு முடி. புடிச்சு பிச்சை எரிஞ்சிருவேன் தெரிஞ்சுக்க. நாலு முடி என்னமோ வாய்க்குள்ள கிளம்பலாம்னா இருக்கு. எங்க ராணி அக்கா உங்களை கூப்பிட்டு வர சொன்னோம் தான் கூப்பிட தான் வந்தோம். நீங்கள் இந்த குதியல் குதிச்சுக்கிட்டு இருப்பீங்கன்னு யாரு கண்டா? சரி வாங்க நாங்கள் போகிறோம். ரொம்ப ஓவராக தான் பேசும். மோளை வெளியே வாட்டி அங்கே வருவில்ல வா.
நம்ம மைண்ட் வாய்ஸ் பேசுறதுல வெளியில நினைச்சு பேசிட்டோமோ காதில் விழுந்துருமோ உங்களுக்கு? இவ்வளவு வேகமா போறாளுவ. போட்டோம் பார்த்துக்கோ, நம்ம பார்க்காததா. யார் நமக்கு இந்த நேரத்தில் ஃபோன் அடிக்கிறது?
ஹலோ, நாலு முடியா?
ஆமா, ஓகே ஓகே ஓகே.
ஏமா ராணி அக்கா உங்களை வர ஏமா ராணி அக்கா உங்களை வர சொன்னிச்சு, சீக்கிரம் வரியா நாலு முடி?
ஓகே. Ah okay okay okay.
Hello, நாலு முடி தானே? என்ன ஓகே ஓகேன்னு மட்டும் சொல்றீங்களே, அடி அடி விடுவானே, நாலு முடி தானே?
Hey, what nonsense, I am a four care.
அடி அளவு எடுத்தாவல, ஃபோர் கேர் ஃப்ரீ கேர். ஏ நாலு முடி, ஏ வந்து தொலை அளவு.
Ah okay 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 okay.
ஏ அம்மா தொலைவெடுத்தவன் ஓகே ஓகேன்னு சொல்லி உயிரை எடுக்கிறான்.
Ah okay okay done, bye, see you. இவங்கள இங்கே நின்று பேசிக்கிட்டு இருந்தா நமக்கு சோறு கிடைக்காது, ஓடியா போயிடணும்.